தமிழகத்தில் திறன் அதிகாரிகள் அமைச்சர்களுக்கு சாதகமாக செயல்படுகின்றனர் திருச்சியில் ஓபிசி பிரிவு மாநில நிர்வாகி சூரிய வாக்குப்பதிவு வாக்குப்பதிவான இன்று தமிழ்நாடு முழுவதும் அனைத்து இடங்களிலும் அமைதியான முறையில் வாக்குப்பதிவு நடந்து கொண்டிருக்கிறது மக்களிடம் மிகவும் பெரிய எழுச்சி காணப்படுகிறது அனைவரும் கண்டிப்பாக வாக்கு வாக்களிக்க வேண்டும் தமிழ்நாடு முழுவதும் மக்கள் ஒரு மாற்றத்திற்காக தயாராக இருக்கிறார்கள் அது கண்டிப்பாக இந்த தேர்தலின் முடிவில் கண்டிப்பாக அனைவருக்கும் தெரியும் நானூறு இடங்களை பெற்று மீண்டும் மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் அவர்கள் கண்டிப்பாக மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பார் தமிழ் தமிழ்நாட்டிலிருந்து குறைந்தது பத்துக்கும் குறையாத நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கண்டிப்பாக பாஜக சார்பாக பிரதமருக்கு வலு சேர்ப்பார்கள் இல்லை கண்டிப்பாக திராவிட கட்சியில் இப்போ திருச்சியை முதற்கொண்டு கூட எந்த கட்சி வேட்பாளருமே வாக்குக்கு பணம் கொடுப்பில் ஆனால் மதிமுக துரை வைக்கோ மட்டும்தான் பணம் கொடுத்துருக்காருன்னு சொல்கிறாங்க அதுமாரி திராவிட கட்சிகள் பணத்தை வைத்து மக்களிடம் வாக்கு வாங்கி விடலாம் என்ற எண்ணம் இந்த இந்த முறை பொய்த்திருக்கிறது நிறையா தொகுதிகளில் மக்கள் வந்து பணம் வேணாம் எங்களுக்கு வாக்குக்கு அப்படிங்கிற முடிவை எடுத்திருக்காங்க பாரதிய ஜனதா கட்சியும் தமிழ்நாடு முழுவதும் எந்த இடத்துலையும் வாக்குக்கு பணம் கொடுப்பதாக இல்லை என்ற மாநில தலைவர் சொல்கிறது போல எல்லா இடத்துலையுமே சரி மக்கள் மாற்றத்தை வேணும் என்றால் பணம் வாங்காமல் வாக்களிக்கணும் கண்டிப்பாக வாக்களிக்கணும் நன்றி வந்து அதாவது அவர் சம்பந்தப்பட்டவர் பொள்ளாச்சியை சார்ந்த பாஜக பிரமுகர் அவர் வந்து கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டவர் கிடையாது இன்னொன்று அவர் என்ன அப்படின்னா கையில் இருக்க வேண்டியது ஐம்பதாயிரம் சாதாரணமாக தேர்தலுடைய விதிகள் படி ஐம்பதாயிரம்னா ஒருத்தர் கையில் இருக்கணும் அவர் கையில் தொழில் ரீதியாக எங்கேயோ போனவர் எண்பதாயிரத்து கையில் வச்சுருந்ததாக அவருடைய வாகனத்தில் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கே தவிர அது எங்களுடைய மாநில தலைவரோடைய பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டதும் இல்லை அது தனிநபர் எங்கேயோ பணத்தை கையாளக்கூடிய வகையில் நாளைக்கு தேர்தல் ஆணையம் கையகப்படுத்தியிருக்காங்க அது வாக்காளர்கள் கொடுக்க வேண்டிய எண்ணத்தில் தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் அந்த எண்ணத்துலேயும் இல்லை அந்த மாதிரி எங்கே செயல்பாடுகளும் இல்லை கொடுக்கறது திமுக அது இன்னைக்கு தேர்தல் அறிக்கையில் அப்படி கொடுத்துருக்குறாங்க நாங்கள் சார் இவங்களே இவ்வளோ தெளிவாக நாளைக்கு நோட்டை கொடுக்குறப்ப நாங்கள் மட்டும் லூசு மாதிரி யாராவது போய் ஜிபே கொடுப்பாங்களா கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா எப்படி வேணாலும் கொடுக்கலாம் நாளைக்கு அமைதியாக நாங்கள் நாளைக்கு நோட்டில் கொடுத்துட்டு போனால் சத்தமே இல்லாம இருக்கும் நானே பல இடங்களில் கோயம்புத்தூரில் பிரச்சாரம் போனப்போ என் கண்ணு முன்னாடியே பூத் ஸ்லிப் கொடுக்குறோன்னு திமுக வீடேறி பணம் கொடுக்குறாங்க அதெல்லாம் நாளைக்கு தேர்தல் ஆணையம் கை கட்டி வேடிக்கை பார்த்தது அதிகாரிகள் நாளைக்கு தேர்தல் சமயத்தில் மாற்றப்படவில்லை மீண்டும் ஆட்சியாளர்களிடம் போய் கை கட்டி நிற்க வேணும்னு சொல்லி எல்லா இடத்துலையும் அமைதி காத்தாங்க அதற்கு உண்டான கண்டிப்பான தக்க தண்டனையை மக்கள் இந்த தேர்தலில் புகட்டுவார்கள் தேர்தல் ஆணையம் கரெக்டான இல்லை உண்மையிலேயே சரியாக நடந்துக்கல எந்த இடத்துலையுமே தேர்தல் ஆணையம் சரியாக நடந்து கொள்ளவில்லை நிறைய இடத்துல பணம் வந்து பறிமுதல் இருக்கணும் நிறைய இடத்துல வெளிப்படையாகவே பணம் கொடுத்தாங்க நாளைக்கு திமுகவை சார்ந்தவர்கள் கோடி கட்டிட்டு போனால் கூட நாளைக்கு அதை நாளைக்கு வாகனங்களை தடுப்பது கிடையாது நிறையா தொடர்ச்சியாக செய்திகள்லேயே பார்த்தோம் சட்டமன்ற உறுப்பினர்களுக்காக வந்து சோதனை இடுவதில்லை இது மாதிரியான தொடர்ச்சியாக தேர்தல் அதிகாரிகள் ஏன்னா அதிகாரிகள் எல்லாமே தமிழ்நாடு அரசை சார்ந்தவராலும் மாற்றப்படவில்லை தேர்தலை ஒட்டி அதனால் அங்கேயே இருந்தவர்கள் அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு சாதகமாக செயல்பட்டார்கள் என்பது உண்மை நன்றி